मनीचे गळाल्या कुत्सितपण, मलरहित होईल मन. गंगेचे गेल्या गढूळपण, मग ती पवित्र सहजची.
இந்த ஓவியில் கங்கையில் உள்ள மாசுகள் நீங்கியவுடன் அவள் இயல்பாகவே புனிதமடைகிறாள் அன்றோ, அதுபோல் மனதினுடைய விகாரங்களான தீய குணங்கள் யாவும் எரிந்தபின் மனம் மாசற்றதாகிறது என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் போற்றுகின்றார். இங்கு கங்கையில் உள்ள மாசுகள் நீங்கியவுடன் அவள் இயல்பாகவே புனிதமடைகிறாள் என்று தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார். உண்மைதான். ஆனால் கங்கையில் மாசுகள் எப்படி நீங்கும் என்று குறிப்பிடப்படவில்லை. இதற்கு ஹேமாத் பந்த் ஸ்ரீ சாயி சத்சரிதத்தின் அத்தியாயம் 4 ஓவி 108 விளக்கம் அளித்துள்ளார். அது அசோ அகோர பாயே துவாயா ஜனஜாத்தா கங்கேச்சியா டாயா கங்கா லாகே சந்தாஞ்சே பாயா நிவாராவயா நிஜபாவே என்று குறிப்பிடுகின்றார். அதாவது உண்மையிலேயே தன்னுடைய பாவங்களை சந்துக்களினுடைய சரணங்களில்தான் கங்கையானவள் விட முடிகின்றது என்பது இங்கு குறிப்பாகும். ஜனங்கள் தங்களுடைய கோர பாவங்களை கழுவுவதற்காக கங்கை கரைக்கு போகிறார்கள். ஆனால் அந்த பாவங்களை நிவர்த்தி செய்வதற்காக கங்கா மாதா சத்புருஷ சரணங்களை ஆசிரயிக்கிறாள் என்று ஹேமத் பந்த் அவர்கள் இந்த ஓவியன் 108 குறிப்பிடுகின்றார். ஆக கங்கையினுடைய பாவங்கள் ஸ்ரீ சாயியின் சரணங்களில் நீங்குகின்றது என்பது தாஸ்கனு மகராஜின் கருத்தாகும். ஜெய் சாய்ராம்.